இந்த spinach soup செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு குக்கரில் கொஞ்சம் கேரட் போட்டுக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும், நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அந்த கன்சிஸ்டன்சியும் நல்லா வரும். உங்கள்கிட்ட கொஞ்சம் கேரட் இருந்தால் கேரட் போட்டுக்கோங்க. அடுத்து தக்காளி, ஒரு தக்காளி போடுறேன் நான். அடுத்து காரத்துக்கு பச்சை மிளகாய், இது உங்கள் ஆப்ஷன், நான் 2 போடுறேன். அடுத்து ஒரு துண்டு இஞ்சி போடுறேன், கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் ஒரு வெங்காயம், அவ்வளோதான். இது போட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை ஒரு 2 விசில் வச்சு எடுத்துடலாம். நம்ம இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா எல்லாம் நல்லா வெந்திருக்கு. நம்ம இதை வந்து நல்லா ஆற வச்சு மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம குக்கரில் வேக வச்சு தான் நான் மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் பட்டர் இருந்தால் பட்டர் போட்டுக்கலாம், பட்டர் நல்லா வாசம் கொடுக்கும். நான் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன், ரீஃபைண்ட் ஆயில். கொஞ்சம் பூண்டும் கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். பூண்டு கொஞ்சம் வாசம் வரட்டும். செவந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்பினாச், இந்த பசலைக்கீரையை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை போட்டுக்கலாம். இது நல்லா இந்த தண்ணியிலேயே அது நல்லா சுருண்டு வதங்கட்டும். பசலைக்கீரை நல்லா சுருண்டு வதங்கிருச்சு. நம்ம இந்த நேரத்துல கொஞ்சம் சீரக பவுடர் போட்டுக்கலாம், ஜீரா பவுடர். அடுத்து இந்த வேக வச்சிருக்கிற இந்த கேரட்டோட பல்ப்பு அப்படியே போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் உங்களுக்கு வேணா விட்டு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்லா சூப் கன்சிஸ்டன்சியில ஸ்பூன்ல எடுத்து குடிக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லா கொதிக்குது. இந்த டைம் இப்போ நம்ம இறக்கலாம். இப்போ அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாம். நம்ம காரத்துக்கு போட்டிருக்கோம். நீங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா பச்சை மிளகா அவாய்ட் பண்ணிட்டு பெப்பரை கொஞ்சம் தூக்கலாம், கடைசியாக போடுங்க. முதலே போட்டிங்கன்னா கசந்துடும். கொஞ்சம் மல்லித்தலையை போட்டு சூப்பரான spinach soup, பசலைக்கீரை சூப்பு நல்லா காலையில் எந்திரிச்சோன்னா இந்த மழை நேரத்துக்கு எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்க.